السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإلى السماء كيف رفعت. وقال تعالى أيضا: إني وجدت امرأة تملكهم وأوتيت من كل شيء ولها عرش عظيم، وجدتها وقومها يسجدون للشمس من دون الله وزين لهم الشيطان أعمالهم فصدهم عن السبيل فهم لا يهتدون. صدق الله العلي العظيم. وقال رسولنا حبيبنا صلى الله عليه وسلم: تفكروا في كل شيء ولا تتفكروا في الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள் மற்றும் இந்த மஜ்லிஸில் குழுமியிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்கள் மீதும் அல்லாஹ்வுடைய கருணை என்றென்றும் வற்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் அறிவியல் உலகம். பொதுவாக மதங்கள் அறிவியலுக்கு அப்பாற்பட்டது என தவறான கருத்தாக்கம் மக்களிடையே பரவிவிட்டது. எனினும் இப்படிப்பட்ட ஒரு தவறான கருத்தாக்கம் பிற மதங்களுக்கு ஒத்து போகுமே ஒழிய எக்காலத்திலும் எக்காரணத்திலும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துடன் ஒத்து போகாது. ஏனென்று சொன்னால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அறிவியல் மார்க்கம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அறிவியலை ஊக்குவிக்கும் மார்க்கம். நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அறிவியலை ஊக்குவிக்கும் மார்க்கம் மட்டுமல்ல, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அறிவை அடிப்படையாக கொண்ட மார்க்கம். படைத்தவனை சிந்திப்பதற்காக வேண்டி படைப்பினங்களை சிந்திப்பது வணக்கம் என்று கூறுகிறது அழகான நபிமொழி. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் தங்களுடைய ஹதீஸில் அழகான முறையில் கூறியிருக்கின்றார்கள், தஃபக்கரு ஃபீ குல்லி ஷை வலா ததஃபக்கரு ஃபில்லாஹ். ஒவ்வொரு விஷயங்களின் மீதும் நீங்கள் ஆய்வு மேற்கொள்ளுங்கள், அல்லாஹ்வினுடைய விஷயத்தை நீங்கள் ஆய்வு மேற்கொள்ளாதீர்கள் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகிய முறையில் நம்ம அவர்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, ஹஸரத் அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், தஃபக்கரு சாஅத்தின் ஹைரும் மின் கியாமி லைலத்தின், தஃபக்கரு சாஅத்தின் ஹைரும் மின் கியாமி லைலத்தின். சிறிது நேரம் சிந்தனை கொள்வது இரவினுடைய வணக்கங்களை காட்டிலும் சிறந்தது என்று ஹஸரத் அபீ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, ஹஸரத் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இன்னும் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இவர்களை அறியாத மக்கள் இந்த உலகத்தில் ஆகியிருக்க முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 160 கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம்களில் பின்பற்றக்கூடிய மதஹபுகள் 4 பெரும் மதஹபுகளின் 2 மதஹபுகளின் இமாம்கள் இவர்கள். அப்படி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்களுடைய இல்லத்திற்கு இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் வருகை புரிகிறார்கள். அந்த இமாம்கள் எல்லாம் வாழ்ந்த காலகட்டம் எந்த அளவிற்கு பொன்னான காலம் என்று சொன்னால், ஒரு மனிதன் இரவினுடைய வணக்கத்தை தொழாமல் விட்டால் அந்த மனிதனை பெரும் குற்றவாளியாக கருதப்படும் ஒரு பொன்னான காலம் அந்த காலம். அப்படிப்பட்ட அந்த காலகட்டத்தில் அன்றைய நாளினுடைய இரவில் ஹஸரத் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்றைய நாளினுடைய இரவில் தஹஜ்ஜத் தொழாமல் உறங்கிவிட்டார்கள். இதனை பார்த்த இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரே மன உறுத்தல். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கேட்டுவிட்டார்கள். அதற்கு இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஆசிரியர் அவர்களே, நான் தஹஜ்ஜத் தொழாமல் ஆகிறேன் என்பது உண்மைதான், நான் தஹஜ்ஜத் தொழாமல் ஆகிறேன் என்பது உண்மைதான், எனினும் அதனை காட்டிலும் ஒரு சிறந்த ஒரு ஆய்வில் நான் ஈடுபட்டிருந்தேன் என்று ஹஸரத் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறி பின்வரும் சரித்திரத்தினை கூறுகிறார்கள். ஹஸரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா இவர்களுடைய மகனார் சிறு வயதுடைய ஹஸரத் அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு. ஹஸரத் அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு வயதாக இருப்பதின் காரணமாக நகைச்சுவையாக பேசக்கூடிய வழக்கம் உண்டு. அப்படி ஒரு நாள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகை புரிந்தார்கள். அந்நேரத்தில் ஹஸரத் அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கவலையுடன் மிகவும் துக்கத்துடன் இருப்பதை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காண்கிறார்கள். அதற்கு அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபியே, நான் வளர்த்திய சிட்டுக்குருவி இறந்து போய்விட்டது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், ஓ அபா உமைரே, உன்னுடைய சிட்டுக்குருவிக்கு என்ன ஆகிவிட்டது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் துக்கம் விசாரித்தார்கள்.
இச்சரித்திரத்தினை இமாம் அவர்கள் கூறி, ஒரு மனிதன் சிறுவனாக ஆகிவிட்டாலும் அச்சிறுவனிடம் துக்கம் விசாரிக்க வேண்டும். ஒரு மனிதன் மற்றொரு மனிதனுக்கு பட்ட பெயரை சூட்டலாம், ஒரு மனிதன் செல்ல பிராணியாக பறவைகளை வளர்த்தலாம் என்று இது போன்ற 70 சட்டங்களை நான் இந்த ஒரு ஹதீஸிலிருந்து மாத்திரம் தொகுத்துள்ளேன் என்று இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார். இதனை கேட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், ஆம், நீங்கள் செய்த இந்த ஆய்வு இரவினுடைய வணக்கங்களை காட்டிலும் மிகவும் மேலானது என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார். கண்ணியமானவர்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்த, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்த, இன்னும் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்ற, இன்னும் கண்டுபிடிக்க போகின்ற அனைத்து படைப்பினங்களையும் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் பேசிவிட்டது. நம்முடைய இஸ்லாத்தின் அடிப்படை சித்தாந்தம் என்ன தெரியுமா? மனிதனுக்காக எல்லாம், ஆனால் மனிதன் அல்லாஹுக்காக. மனிதனுக்காக எல்லாம், ஆனால் மனிதன் அல்லாஹுக்காக. இதுவே இஸ்லாத்தின் அடிப்படை சித்தாந்தம். அல் குர்ஆன் மற்றும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் போதனைகளால் வழிகாட்டப்பட்ட இந்த முஸ்லிம் சமுதாயம் எல்லா விதமான துறைகளிலும் முன்னோடிகளாக திகழ்ந்தன. இன்றைய காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடு உலக அறிவியல் ஆசான் என்று பேசப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடு உலக அறிவியல் ஆசான் என்று பேசப்படுகிறது. எனினும் இது எல்லாம் ஞாபகம் வைத்திருக்கின்ற இந்த முஸ்லிம் சமுதாயம், இந்த உலகில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் இதற்கு பின்னால் இருக்கின்ற நம் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய முழு முயற்சியையும் முற்றிலுமாக அடியோடு மறந்துவிட்டார்கள். அன்றைய காலகட்டத்தில் ஐரோப்பிய நாடு இருளில் இருந்து கிடந்த சமயத்தில் நம்முடைய இஸ்லாமிய உலகில் அறிவு தீபம் என்பது சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருந்தது. எப்பொழுது நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் ஸ்பெயின் நாட்டை ஆட்சி செய்ததோ, எப்பொழுது நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் ஸ்பெயின் நாட்டை ஆட்சி செய்ததோ, அன்றைய காலகட்டத்தில் தான் இந்த ஐரோப்பிய நாடு இந்த அறிவியல் ஆராய்ச்சிகளிலும் இன்னும் கலாச்சார பண்பாட்டிலும் மென்மேலும் உயர்ந்தது என்று வரலாறு பேசுகிறது. இதனை வரலாற்று ஆசிரியர் PK Hitti என்பவர் அழகான முறையில் வரலாற்றில் குறிப்பிடுகின்றார். 8ஆம் நூற்றாண்டினுடைய மத்திய பகுதியில் இருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை கிட்டத்தட்ட 500 ஆண்டு காலங்கள் இந்த உலகத்தில் அரபு பேசும் மக்கள். அப்படிப்பட்ட அந்த அரபு பேசும் மக்களின் மூலியமாகவே இந்த அறிவியல் ஆராய்ச்சிகளும் இன்னும் அதனுடைய தத்துவங்களும் முற்றிலுமாக பாதுகாக்கப்பட்டன என்று அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வரலாற்று ஆசிரியர் இவ்வாறாக குறிப்பிடுகின்றார். இதுவே ஐரோப்பிய நாட்டினுடைய மறுசுழற்சிக்கு ஒரு முக்கியமாக காரணமாக ஆனது என்று PK Hitti தங்களுடைய வரலாற்றில் குறிப்பிடுகின்றார்.
கண்ணியமானவர்களே, இன்றைய உலகத்தில் அறிவியல் ஆராய்ச்சிகள் எங்கேயோ நோக்கி சென்று விட்டது. அதிலும் குறிப்பாக வானவியல் தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பதை நம்மவர்கள் எல்லாம் அறிந்திருப்போம். அப்படிப்பட்ட அந்த வானவியல் தொழில்நுட்பத்திலும் நம்முடைய இஸ்லாம் கால் பதித்து விட்டது. கால் பதித்தது மாத்திரமல்ல, அதில் சாதனைகளும் செய்துவிட்டது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய ஹதீஸ் கிதாபான ரியாது ஸாலிஹீனில் பதிவு செய்கிறார்கள். ஒரு சஹாபி நபி அவர்களிடம் வருகை புரிந்தார்கள். வருகை புரிந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், நபியே, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டுப்பாட்டை விட்டு மறுத்துவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான் என்ற ஒரு கேள்வியை சஹாபாக்கள் அந்த சஹாபி நபி அவர்களிடம் கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், எவ்வளவு அருமையான ஒரு கேள்வி. அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், எப்பொழுது சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கட்டுப்பாட்டை மறுக்கின்றதோ அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய மிருகங்களிலிருந்து ஒரு மிருகத்தை அதன் மீது சாட்டுவான், அது ஒரே பிடியாக பிடித்து விழுங்கிவிடும் என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதனை கேட்ட அதிர்ச்சியில் அச்சஹாபி, நபியே, அவ்வளவு பெரிய மிருகம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கே வைத்திருக்கின்றான் என்ற ஒரு கேள்வியை கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், அது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய வயல்வெளிகளில் ஒரு வயல்வெளியில் இருக்கின்றது என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். 1400 வருடங்களுக்கு முன்பதாக எந்த ஒரு அறிவியல் ஆராய்ச்சிகளும் முன்னேறாத அந்த கால சூழ்நிலையில் சஹாபாக்களுக்கு இவ்வாறான கேள்விகளை தூண்டிவிட்டது எது? அல் குர்ஆனில் இருக்கும் அறிவியல் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு ஆயத்துகளும் அன்றைய காலகட்டத்தில் இருந்த சஹாபாக்களை இவ்வாறான கேள்விகளை தூண்டிவிட்டது. வஇலா ஸமாஇ கைஃப ருஃபிஅத், வானங்களை நாம் எப்படி உயர்த்தி வைத்திருக்கிறோம் என்பதை நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இவ்வாறான அறிவியல் சம்பந்தப்பட்ட ஆயத்துகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்த சஹாபாக்களை இவ்வாறான கேள்விகளை கேட்பதற்கு தூண்டிவிட்டது. இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் இதனை ஆய்வு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். விண்வெளியில் இருக்கக்கூடிய பல கோடி நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வட்டப்பாதை என்பது ஆகிறது. எப்பொழுது அதிலிருந்து ஏதாவது ஒரு நட்சத்திரம் அதனுடைய வட்டப்பாதையிலிருந்து நகர்ந்து விடுகின்றதோ, அதனை அதனுடைய வட்டப்பாதையிலிருந்து வழி தவறி விடுகின்றதோ, அப்பொழுது அதனை விழுங்கிக் கொள்ளும் ஒரு பெரும் குழி, பிளாக் ஹோல் என்பது அந்த விண்வெளியில் ஆகியிருக்கின்றது என்று இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நம்முடைய இந்த இஸ்லாமிய சமூகம் வானவியல் தொழில்நுட்பத்தில் மட்டும் சாதனை படைக்கவில்லை, தகவல் தொழில்நுட்பத்திலும் நம்முடைய இஸ்லாம் சாதனை படைத்துள்ளது. இன்றைய தகவல் தொழில்நுட்பம் எந்த அளவிற்கு வளர்ச்சியை அடைந்திருக்கிறது என்பதை நம்மவர்கள் நாம் அறிந்திருப்போம்.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு இன்றைய காலகட்டத்தில் தகவல் தொழில்நுட்பம் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்தை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது. உதாரணமாக சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இந்து மத சகோதரர்கள் எல்லாம் அவர்களுடைய ஜோசியக்காரர்களை எப்படி நம்புவாங்களோ அந்த அளவிற்கு இன்றைய தகவல் தொழில்நுட்பம் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்தை அடிமைப்படுத்தி வைத்திருக்கின்றது. என்றாலும் இவ்வளவு வளர்ச்சி அடைந்த இந்த தகவல் தொழில்நுட்பம் இதனுடைய தந்தை யார் என்று தெரியுமா? நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள். நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இவர்கள் தான் தகவல் தொழில்நுட்பத்தின் தந்தையாக இருக்கின்றார்கள். இவர்கள் முதல் முதலில் இந்த தகவலுக்காக வேண்டி பயன்படுத்திய கருவி ஹுத்ஹுத் பறவையாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு வந்த முதல் முதல் தகவலினை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகிய முறையில் தன்னுடைய குர்ஆனில் கூறுகிறான். இன்னி வஜத்து இம்ரஅத்தன் தம்லிகுஹும் வ ஊதியத் மின் குல்லி ஷை வ லஹா அர்ஷுன் அலீம். நிச்சயமாக நான் அங்கு ஒரு பெண்ணை, அரசாட்சி கொடுக்கப்பட்டுள்ள ஒரு பெண்ணை நான் பெற்றேன். இன்னி வஜத்து இம்ரஅத்தன் தம்லிகுஹும் வ ஊதியத் மின் குல்லி ஷை. இன்னும் ஒவ்வொரு விஷயங்களும் அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. வலஹா அர்ஷுன் அலீம், இன்னும் பிரம்மாண்டமான சிம்மாசனமும் அந்த பெண்ணுக்கு ஆகியிருக்கின்றது. வஜத்துஹா வ கௌமுஹா யஸ்ஜுதூன லிஷம்ஸி மின் தூனில்லாஹ். அல்லாஹ்வை அன்றி சூரியனுக்கு வணங்கக்கூடியவர்களாக அவர்களையும் அவர்களுடைய கூட்டத்தார்களையும் நான் பெற்றேன். ஃபஸய்யன லஹும் ஷைத்தானு அஅமாலஹும். இந்த செயலை அவர்களுக்கு ஷைத்தான் அலங்கப்படுத்தி காட்டினான். ஃபஸத்தஹும் அனிஸ் சபீல், அவர்களை நேரான பாதை விட்டும் அவர்களை தடுத்தான். ஃபஹும் லா யஹ்ததூன், என்றாலும் அவர்கள் அறியாதவர்களாக ஆகியிருக்கின்றார்கள். இது மாத்திரமல்ல, ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் பலஸ்தீனத்திலிருந்து யமனுக்கு இமாம் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அனுப்பிய செய்தியையும் அல் குர்ஆன் பேசுகிறது. اذهب بكتابي هذا فألقه إليهم ثم تولوا عنهم فانظر ماذا يرجعون. اذهب بكتابي هذا, இந்த கடிதத்தை நீ கொண்டு செல்ல, فألقه إليهم, அவர்கள் பக்கம் நீ போடு, ثم تولوا عنهم فانظر ماذا يرجعون, பிறகு அவர்களை விட்டும் திரும்பி அவர்கள் திரும்புகிறார்களா இல்லை என்பதை நீ கவனி என்ற செய்தியினை அல் குர்ஆன் சொல்கின்றது. இவ்வாறான இன்றைய காலகட்டத்தில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி எந்த அளவிற்கு உயர்ந்து போனாலும் இதனுடைய மூலபிதா ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மாத்திரம்தான். ஹஸரத் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மாத்திரம்தான். இதுவே இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியினுடைய ஒரு மறு சுழற்சியாக ஆகியிருக்கின்றது என்று இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியமானவர்களை, இவ்வாறாக எல்லா விதமான துறைகளிலும் நம்முடைய இஸ்லாம் சாதனை படைத்துள்ளது.
என்றாலும் நம்முடைய இந்த இஸ்லாமிய சமுதாயம் இன்றைய காலகட்டத்தில் தங்களுடைய சுக முகவரியை தொலைத்துவிட்டு மிகவும் அப்பாவிகளாக ஆகிவிட்டனர். எனினும் இந்த அறிவியல் யுகத்தில் மிகவும் வளர்ச்சி அடைய வெகு தூரம் இல்லை என்பதை மாத்திரம் நம்மால் சொல்ல முடியும். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அறிவியல் யுகத்தில் மென்மேலும் சாதனைகளை படைக்கும் ஒரு சமுதாயமாக நம்முடைய இஸ்லாத்தை, நம்முடைய இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.